ஜெயங்கொண்ட பிரபஞ்சம் பாவா ஐயும் ஸ்ரீயும் காமனையும் தான் வென்ற ஈஸ்வரா வாவா. ஓம் நமச்சிவாயா. நாம் இப்பொழுது திருஞான சம்பந்த சுவாமிகளுடைய முதல் பதிகத்தை பார்த்துவிட்டோம். திருப்பிரம்மபுரத்தை பற்றி பாடியதை பார்த்தோம். இப்பொழுது இரண்டாவதாக திருப்புகலூர் அப்படின்னு ஒரு தலம் இருக்கிறது. அந்த தலத்திலே திருஞான சம்பந்த சுவாமிகள் பாடிய பாடலை நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். ஒரு 5 நிமிஷம் உட்கார், 5 நிமிஷம் உட்கார். திருப்புகலூர் என்ற திருத்தலம் சோழவள நாட்டில் காவிரி தென்கரையில் அமைந்திருக்கிறது. இது 75வது தலம் என்று சொல்கிறார். நாகை மாவட்டத்தில் நன்னிலம் அப்படின்னு ஒரு கோட்டம் இருக்கிறது. இந்த நன்னிலம் சன்னாநல்லூர் நாகையிலிருந்து பேருந்து வசதியெல்லாம் நிறைய இருக்கிறது. மயிலாடுதுறை, திருவாரூர் புகைவண்டி பாதையில நன்னிலம் ரயில் நிலையத்துக்கு கிழக்கே 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது திருப்புகலூர். புன்னாகவனம், சரண்யபுரம், ரத்னாரண்யம் இப்படி புராணங்களில் வழங்கும் மறுபெயர்கள் தான் இந்த திருப்புகலூர் என்ற ஊருக்கு பெயர்கள். இத்தலத்தின் திருக்கோயில் நால்புறமும் அகழி சூழ்ந்திருக்க நடுவில் அழகாக இருக்கிறது. அக்னி பகவான் பூஜித்து பேறு பெற்ற தலம், திருநாவுக்கரசர் முத்தி பெற்ற தலம் இந்த திருப்புகலூர். முருகநாயனாருடைய அவதார ஸ்தலம், சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு செங்கல்லை பொன்னாக்கிய தலம், மேகங்கள் எல்லாம் பூசித்த தலம் இந்த திருப்புகலூர் என்று சொல்வதிலே இந்த தலத்துக்குரிய சிறப்புகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய இறைவன் பெயர் அக்னிபுரீஸ்வரர், இறைவி கருந்தால் குழலியம்மை. கோண பிராணை குறுக குறுகாகுடு வினையே கருந்தால் குழலியும் தாழும் கலந்து என்று அப்பர் திருவாக்கால் தெரியும். அக்னி தீர்த்தம், இதற்கு பான தீர்த்தம் என்று ஒரு பெயரும் உண்டு. முடிகொண்டான் ஆறு கோயிலுக்கு தென்பக்கத்தில் ஓடுகிறது. தல விருட்சம் புன்னை. புன்னை பொழில் புகலூர் புன்னாகமனங்கமழும் பூம்புகலூர் என்று திருமுறையில் வரும் சொற்கள் இதற்கு எடுத்துக்காட்டு. சித்திரை சதயத்தை 10ஆம் நாளாக கொண்டு விழா நடைபெறுகிறது. 10 நாளிலும் அப்பர் சுவாமிகள் வரலாற்றை ஒட்டிய ஐதீகமே நினைவூட்டப்படுகிறது. வைகாசி மாதம் பருவ இறுதியாக பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. சந்திரசேகர விசேஷமான மூர்த்தி வேளாக்குறிச்சி ஆதீனத்தின் பராமரிப்பில் இருக்கிறது. திருப்புகலூர் ஆலயத்திற்குள்ள வடபுறம் வர்த்தமானீஸ்வரம் என்கின்ற ஒரு தனி சன்னதியும் இருக்கிறது. முருகநாயனார் திருவுருவம் அங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. அரசாங்கத்தின்படி எடுத்த கல்வெட்டுகள் 67. அவை முதலாம் ராஜராஜன் காலத்திலிருந்து கிபி 9985 1014 வரை காணப்படுகிறது. இரண்டாம் பிரகாரம் முதலாம் ராஜராஜேந்திரன் ஆகியவர்கள் காலத்திற்கு பிந்தியது. இந்த கோயில் அர்த்த மண்டபத்தில் அப்புறம் ஒரு நிமிஷம்.
இறையூர் உடையான் அரையன் கங்கை கொண்டானான சோழ விச்சாதர பல்லவரையன் முதல் பிரகாரத்து தென்னன் திருவாயிலுக்கு ராஜராஜன் திருவாசலின் கற்பக்கிருகத்தை சுற்றியுள்ள இந்த நீராழி பத்தி மண்டபத்தை திருப்பணி செய்தவன் ஆற்காடு கிழான் சேதுராயன் என்பவன். இப்படி இந்த தலத்து நரலோக வீரன் திருமண்டபம் என்று ஒன்று இருந்ததாகவும் சொல்கிறது. சிதம்பரம் கோயில் கல்வெட்டில நரலோகன் என்று கூறப்பட்டவன் இந்த வன் கோப்பெருஞ்சிங்கன். அந்த காலத்தில நூற்றுக்கால் மண்டபம் அவனால் கட்டப்பட்டது. இதுபோல இந்த தலத்து நூற்றுக்கால் மண்டபத்தை அவன் கட்டியிருக்கலாம் என்றும் சொல்லுகிறார். திருமதில் வேளாக்குறிச்சி மகாதேவ பண்டாரத்தின் சீடரான அருணாசல தம்பிரானால் செய்யப்பட்டது என்று சொல்கிறார். இந்த திருமதில் மூன்றாம் குலோத்துங்கன் காலத்திலும் இந்த கோயில் அகழால் சூழப்பட்டிருந்ததை நாம் பார்க்கலாம். இந்த ஊர் முதல் ராஜராஜன் காலத்தில் சத்திரிய சிகாமணி வளநாடு என்று சொல்லப்பட்டது. மும்முடி சோழ வளநாடு என்றும் முதல் குலோத்துங்கன் காலத்திலும் அதன் பின்பும் குலோத்துங்க சோழ வளநாட்டை சார்ந்தது என்றும் சொல்லுகிறார்கள். இது பனையூர் நாட்டு பிரமதேயமான திருப்புகலூர் என்று சொல்லப்படுகிறது. இறைவன் கோணப்பெருமான் என்று குறிப்பிடப்படுகிறார். இங்குள்ள அம்பிகை நம் பிராட்டி என்று வழங்கப்படுகிறார். ராஜராஜன் காலத்தில் அம்மைக்கு நிபந்தங்கள் எல்லாம் அளிக்கப்பட்டிருக்கிறார்கள். திருநாவுக்கரசு நாயனார் புலிச்செழுந்த நாயனார் என குறிக்கப்படுகிறார். இவருக்கு ராஜராஜன் காலத்தில் நித்திய பூஜைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. முருகநாயனார் திருமடம், நம்பி நாயனார் திருமடம் என்றும் நீலகண்ட யாழ்ப்பாணத்து தருமபுரத்து நாயனார் என்றும் திருநீலகண்டரை சொல்கிறார். யாழ்மூரி நாயனார் என்றும் திருநீலநக்க நாயனாரை நக்க நாயனார் என்றும் கல்வெட்டுகள் சொல்லுகிறது. இதுதான். ஆக பதிக வரலாறு அப்படின்னு பார்த்தோம்னா திருஞான சம்பந்த பெருமான் திருப்புகலூருக்கு வந்தார். இதுக்கு முன்னாடி அங்கு எழுந்தருளிருந்த திருநாவுக்கரசு சுவாமிகள் அந்த ஊர் அடியாரோடும் பெருமகனாராகிய முருகநாயனாரோடும் பிற அடியார்களோடும் பிள்ளையாரை எதிர்கொண்டு அழைத்தார் நாவுக்கரசர். சம்பந்த பெருமான் அவர்கள் வேண்டுகோளுக்கு இணங்கி முருகநாயனார் திருமடத்தில் எழுந்தருளினார். அங்கே சிறுதொண்டர் திருநீலநக்கர் முதலிய அடியவர்களும் இருந்தார்கள். தரிசித்தார்கள் திருஞான சம்பந்த சுவாமி அளவலாக இருந்தார். சுவாமிகள் அவர்கள் அனைவரோடும் திருக்கோயிலுக்கு சென்று வழிபடும் போது புகழூர் பெருமையை உணர்த்தும் செய்திதான் இந்த பதிகத்திலே பாடப்படுகிறது. இந்த திருப்புகலூர் என்பதில் பார்த்தீங்கன்னா சுரதானங்களை குறிக்கும் இசை அமைதியோடு கூடிய பாடல்களை பாடுபவன். சிவபெருமான் நல்ல பாடல்களை பாடக்கூடியவன், அமைதியாக இசை அமைதியோடு. அவன் உயிர்கள் மீது கொண்ட பெரு விருப்பத்தின் காரணமாக இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய உயிர்கள் தம் உணரும் நெறிகளையெல்லாம் வகுத்தார். அவற்றுள் கலந்து நிற்பவன், எருதின் மீது ஏறி வந்து மக்களிடம் பிச்சையை விரும்பி ஏற்பவன், இடையிலே மான் தோலாடையாக உடுத்துபவன், அவன் விரும்பி உறையும் இடம் செறிந்த மலர்கள் மீது புள்ளிகளை உடைய வண்டுகள் மொய்த்து தேன் உண்ணும் வானளவுக்கு இருக்கக்கூடிய பொழில் சூழ்ந்த இந்த திருப்புகலூர் என்றுதான் சொல்கிறார்.
பாட்டை பார்த்தோம்னா, குறி கலந்த இசை பாடலினான், குறி கலந்த இசை பாடலினான் நசையாலி உலகு எல்லாம் நெறி கலந்தது ஒரு நீர்மையனாய் எருது ஏறி வலிபேணி முறி கலந்து ஒரு தோல் அரை மேல் உடையானிடம் மொய் மலரின் பொறி கலந்த பொழில் சூழ்ந்து அயலே புயல்லாரும் புகழூரே. சிவபெருமான் தன் காதில் விளங்கும் குழையை அணிந்தவன், பூணந்தவன், அழகிய மார்பை உடையவன், இடப்பாகமாக உமையம்மை விளங்கும் திருமேனியன், கருமானின் தோலை மேலாடையாக அணிந்தவன். அத்தகையவன் இமையவர் தொழுவதற்கு வசதியாக தான் தங்கி அருள் புரியும் இடம் சோலைகளில் தேனுண்ணும் திருப்பினாலே வரிவண்டுகள் எல்லாம் இசைபாடுகிற அற்புதமான இடம் இந்த திருப்புகலூர் என்று சொல்கிறார். காது இலங்கு குழையன் இழை சேர் திருமார்முன் ஒரு பாகம் இலங்கு திருமேனினா கருமானின் உரியாடை மீது இலங்க அணிந்தான் இமையோ தொழமேவும் இடம் சோலை போதிலங்கு நசையால் வரி வண்டு இசை பாடும் புகழூரே. சிவபெருமான் இசையமைதியை விளங்கும் வேதங்களை எல்லாம் பாடுவான். முன்கைகளில் வளையல் விளங்கும் அழகிய கைகளை உடைய உமையம்மையை தனது தேவியாக உடையவன். தன் திருவடிகளை என்றைக்கும் தொழுது ஏத்தும் பெரியவர்களாகிய அடியார்களின் உள்ளத்தே விளங்குபவன். அவர்களின் அடிமனத்திலே என்றும் நீங்காது இருப்பவன். அத்தகையோன் விரும்பி உறையும் இடம் நில உலகிலே வாழும் அடியவர்களெல்லாம் அடிமை தொழிலில் மனம் நிறைந்திருக்கும் புகழூர் என்று புகழூரின் பெருமையை சொல்கிறார். பன்னிலாவும் மறை பாடலினான் இறை சேரும் வலை அம் கை பெண்ணிலாவ உடையான் பெரியார் கழல் என்றும் தொழுது ஏத்த உள்நிலாவி அவர் சிந்தையுள் நீங்கா ஒருவன் இடம் என்பர். மண்ணிலாவும் அடியார் குடிமை தொழில் புகழூரே. சிவபெருமான் கங்கை நீரால் நனைய பெற்று நிறைவாக உள்ள சடைமுடியை உடையவன். காளையை தனக்கு வாகனமாக கொண்டவன். முப்புறங்களையும் சிறப்புமிக்க மேருமலையை வில்லாக கொண்டு அழித்தவன். தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடைந்து இறப்பை ஒழிக்கும் தன்மையுடைய அமிர்தம் பெற முற்பட்டார். அந்த நேரத்திலே கருநிறமுடைய நஞ்சு கடலினின்று வெளிப்பட்டது. அது ஆலகால விஷமாக உலகிலே எல்லா உயிர்களையும் அழித்து விடும் நிலையிலே இருந்தது. அந்த சமயம் சிவபெருமான் சுந்தரரை ஏவி அந்த நஞ்சை எடுத்து வரச் சொல்லி அதனை அமிர்தமாக கருதி விழுங்கி உலகில் உள்ள எல்லா உயிர்களும் ஆண்டு போகாமல் காப்பாற்ற அத்தகையோன் விரும்பி உறையும் இடம் ஒழுக்கத்தால் உயர்ந்த மக்கள் வாழ்ந்து சிறப்பெய்தும் ஊர் புகழூர். நீரின் மல்கு சடையன் விடையன் அடையாதம் அரண் மூன்றும் சீரின் மல்கு மலையே சிலையாக முனிந்தார். உலகு உய்ய காரின் மல்கும் கடல் நஞ்சு அமுது உண்ட கடவுள் இடம் என்பர். ஊரின் மல்கி வளர் செம்மையினால் உயர்வு எய்தும் புகழூரே. சிவபெருமான் தன் சிவந்த திருமேனியில் வெண்ணிறமான திருநீற்றை பூசுவார். தம்மை வந்து அடையும் அடியவர்களை தாக்க வரும் வினைகளையெல்லாம் நீக்குபவர். என்றைக்கும் தம்மை பாடி பணிபவர்க்கு உண்மையானவர். அவர் விரும்பி உறையும் இடம் அருளையே விரும்பி பொய்யில்லாத மனத்தவர் நீங்காது வாழ்கிற ஊர் திருப்புகலூர் என்று சொல்கிறார். செய்யமேனி வெளிய பொடி பூசுவர் சேரும் அடியார் மேல் ஐய நின்ற வினை பாற்றுவர் போற்று இசைத்து என்றும் பணிவாரை மெய்ய நின்ற உறையும் இடம் என்பர் அருள் பேணி பொய்யில்லாத மனத்தார் பிரியாது பொறும் புகழூரே. இந்த சிவபெருமானுடைய இரண்டு திருவடிகளில் இடக்காலில் விளங்கும் சிலம்பு, வலக்காலில் விளங்கும் இறக்கிறது. இந்த இரண்டும் ஒலிக்கிறது. குழல் முதலிய இசைக்கருவிகள் முழங்குகிறது. குள்ளமான பூதகணங்கள் போற்றுகிறது. பலகாலம் பழகிய இடமாக இடுக்காட்டிலே முற்றழிப்பு நடனம் புரியும் இடமாக விளங்குவதுதான் இந்த புகழூர். அத்து திருவிழாக்களின் ஓசை, அடியவர் மனமகிழ்வோடு எங்கும் முழ ஓசை, கடலோசையை தளரச் செய்கிற பேரொளியாக அங்க சிவபெருமானுக்காக முழ ஓசை இருப்பதை பார்த்து புகழ்ந்து சொல்கிறார். கழலின் ஓசை சிலம்பின் ஒலி ஓசை கலிக்க பயில்கானில் குழலின் ஓசை குரல் பாதிரம் போற்ற குனித்தார் இடம் என்பர். விழவின் ஓசை அடியார் மிடை ஊற்று விரும்பி பொலிந்து எங்கும் முழவின் ஓசை முன்னீர் அயர்வு எய்த முழங்கும் புகழூரே. சிவபெருமானது திருமுடியாகிய செஞ்சடை மேல் கங்கை நீர் இருக்கிறது. அதில் விளக்கமான பிறைமதி இருக்கிறது. தம்மிடம் மனம் ஒன்றி அடியவர்கள் தொழுது ஏத்தினால் அவர்கள் மனம் மகிழும்படியாக அருளை புரிவார் சிவபெருமான். என்னை பற்றிய வினையையும் பழியையும் தீர்த்து அருள்வார். இவர் உறையும் இடம் மீன் கொத்தி முதலிய பறவை இனங்கள் மீன்களை கவர வந்து தங்கும் வயல்களின் விளைவால் வளம் மல்கிய புகழூர் என்று சொல்லுவார் நம்முடைய ஞானசம்பந்த சுவாமி. வெள்ளமார்ந்து மேனி செஞ்சடை தன்மேல் விளங்கும் அதிசூடி உள்ளமார்ந்த அடியார் தொழுது ஏத்த உகக்கும் அருள் தந்து எம் கள்ளமாந்து கழிய பழி தீர்த்த கடவுள் இடம். வெயிட் பண்ணுமா, கூப்பிடுறேன், வெயிட் பண்ணு. முல்லை ஆர்ந்த வயலின் விளைவால் வளம் மல்கும் புகழ் ஊரே. சிவபெருமான் தாழ்ந்த சடைமுடியை உடையவன். புகழூரில் உள்ள மாளிகைகளில் பொன்னும் மணியும் திகழ்கின்றன. மாலைகளின் உச்சியில் சந்திரன் தவழ்ந்து செல்லுகின்றான். இந்த அழகான புகழூரில் சிவபெருமான் தன் தேவியுடன் வீற்றிருந்து அருளாட்சி செய்து வருகிறார். அழகிய இலங்காபுரியின் மன்னன் ஒரு சமயம் வான வீதியில் தனது புஷ்ப விமானத்தில் சென்று கொண்டிருந்தான். அவனது வான வழியில் திருக்கைலாய மலை தோன்றியது. அந்த மலையில் சிவபெருமான் இருப்பார் என்று அவனுக்கு தெரியும். அது தெரிந்ததால் அவன் அம்மலையை சுற்றி வேறு பாதையில் சென்றிருக்கலாம். அதை விடுத்தான். அந்த மலையை தள்ளி வைத்துவிட்டு நேர் பாதையில் போக விருப்பம் கொண்டான். அந்த விருப்பம் காரணமாக தன் விமானத்தை தரையில் இறக்கி தானும் இறங்கி தன் தோள் வலிமையாலும் கைகளின் பலத்தாலும் கைலை மலையை நகர்த்தி வைக்க முயற்சி செய்தான். அதை அறிந்தார் சிவபெருமான். தன் கால்கட்டை விரலால் மலையை சிறிது அழுத்தினார். இலங்கை அரசனது தோள்கள் நெறிந்தது. மலையின் கீழ் நசுக்கப்பட்டு எழுந்திருக்க முடியாமல் துன்புற்றான். தன் செயலுக்கு வருந்தினான். இறைவனிடம் மன்னிப்பு கோரினான். சாமகானம் பாடி இறைவனை மகிழ்வித்தான். சிவபெருமான் மனமிறங்கினார். இலங்கை மன்னனுக்கு ராவணன் என்ற பெயரையும் நீண்ட ஆயுளையும் சந்திரகாசம் என்ற தெய்வீக வாளையும் கொடுத்து அருள் செய்தார் நம்முடைய சிவபெருமான் சுவாமி. தென்னிலங்கை அரையன் வரை பற்றி எடுத்தான். முடித்தின் தோல் தன்னிலங்கு விரலால் நெறிவித்து இசை கேட்டு அன்று அருள் செய்த பின் இலங்கு சடையான் மடமாதொடு மேவும் இடம் என்பர் பொன் இலங்கு மணி மாளிகை மேல் மதி தோயும் புகழூரே. பாம்பை முடிமிசை வைத்துள்ளவன் சிவன். அவன் தன் திருவடிகளை போற்றும் அடியார்கள் தம் மனத்தின் கண் வைத்து போற்றும் தலைவன். பிரம்மனும் திருமாலும் தொழுது ஏத்த ஏகனாய் எரிவடிவில் மிக ஓங்கி நின்றான் திருவண்ணாமலை. அப்படிப்பட்ட தன்மையுடைய சிவபெருமானுக்கு மிக உகந்த இடம், பல்வகை பயன்களையும் தருவதோடு நிழலால் சிறந்ததாய் நிறைந்து விளங்கும் எழில் சூழ்ந்த புகழூர் என்று சொல்லுவார். நாகம் வைத்த முடியான் அடி கை தொழுது ஏத்தும் அடியார்கள் ஆகம் வைத்த பெருமான் பிரம்மனோடு மாலும் தொழுது ஏத்த ஏகம் வைத்த எரியாய் மிக ஓங்கிய எம்மான் இடம் போலும் போகம் வைத்த பொழிலின் நிழலா மதுவாரும் புகழ் ஊரே.
சாக்கியர்களும் சமணர்களும் எண்ணிக்கையில் மிக்கவர். இவர்கள் உண்மையல்லாத வஞ்சகம் நிறைந்த மொழிகளை சொல்லுவார்கள். இவர்களது கூற்றை கேட்காதவர்கள் எல்லாம் நன்னெறி நிறைந்த மெய்யடியார், மிகுதியான தவம் செய்பவர்கள். இவர்களின் தலைவன் தான் சிவபெருமான். அவனுடைய அடியவர்கள் மலர் கொய்து வந்து தூவி புனலாட்டி துதி செய்து தவநெறியில் முயன்றால் உயர் வாகனத்தை எய்துவதற்குரிய வழிபாடுகளை எல்லாம் ஆற்றுகிறார். இவர்கள் வாழும் ஊர் புகழூர் தனக்கு மிக உகந்த இடமாக கொண்டு சிவபெருமான் அருள் செய்கிறார் என்று சொல்லுகிறார். செய்து அவதர் மிகு தேரர்கள் சாக்கிய செப்பில் பொருள் அல்லா கைதவத்தர் மொழியை தவிர்வார்கள். கடவுள் இடம் போலும் கொய்து பத்தர் மலரும் புனலும் கொடு தூவி தன் கை மெய் தவத்தின் முயல்வார் உயர்வானகம் எய்தும் புகழூரே. புற்றில் வாழும் பாம்புகளை இடையிலே கட்டியவன் சிவபெருமான். அவர் எழுந்தருளிய ஊர் திருப்புகலூர். அவர் மீது இறைவனது பொருள் சேர்ந்த புகழை கற்று வல்லவர்கள் வாழும் சீர்காழி பதியில் தோன்றிய திருஞான சம்பந்தன் பாடிய இந்த பாடல்களை 10 பாடல்களையும் தமிழ் மாலையாகிய இந்த திருப்பதிகத்தை என்றும் இசையோடு பாடி வழிபடுகிற மாந்தவர்களுக்கு இறைவன் திருவடி நிழல் அடைவார்கள், குற்றம் குறைபாடு அகன்று புகழோங்கி பொலிது எய்துவார்கள் என்று சொல்லுகிறார். புற்றில் வாழும் அரவம் அரை ஆத்தவன் மேவும் புகழூரை கற்று நல்ல அவர் காழியுள் ஞான சம்பந்தன் தமிழ் மாலை பற்றி என்றும் இசை பாடிய மாந்தர் பரமனடி சேர்ந்து குற்றமின்றி குறைபாடு ஒழியா புகழ் ஓங்கி பொலிவாரே. திருப்புகலூர் இரண்டாவது பதிகம் நிறைவானது. அடுத்து மூன்றாவது அதிகாரம் ஒரு சிறு இடைவேளைக்கு பிறகு சந்திப்போம். ஓம் நமச்சிவாயா. ஓம் சிவ சிவாவா சிவரூபி வாவா தெங்கிலிவா ஜெயங்கொல்ல பிரபஞ்சம் வாவா ஐயும் செய்யும் காமனையும் தாமென்ற ஈஸ்வரா வாவா. நமச்சிவாய.